ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புத்தகம் 69வது சங்கீதம் 33வது வசனம். கர்த்தர் எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்கிறார். ஆம் தேவஜனமே, அவர் எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்கிற தேவனாயிருக்கிறார். சிறுமைப்பட்டிருக்கிற நம்முடைய ஜெபத்தை அவர் தள்ளாதவராயிருக்கிறார். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம் விண்ணப்பங்களை அங்கீகரிக்கிற தேவன். எத்தனை காரியங்கள் இதோ உலகளாவிய சூழ்நிலைகளிலே நாம் ஒரு விண்ணப்பத்தை கொண்டு போய் இதோ ஒரு வேலைக்கென்றோ, இதோ நம்முடைய தேவைக்கென்றோ, அல்லது நம் பாதுகாப்பிற்கென்றோ நாம் போலீஸ் ஸ்டேஷனிலேயோ மற்றவர்களிடத்திலேயோ இல்லை நாம் வேலைவாய்ப்பு அலுவலகத்திலேயோ கொடுக்கிற பொழுது அவர்கள் நம் விண்ணப்பத்தை சில வேளைகளிலே அங்கீகரிக்காமல் போய்விடலாம். ஆனால் நம்மை படைத்த தேவன் நம்முடைய விண்ணப்பத்தை கேட்கிறார். நாம் எளியவர்களாகிய நாம் அவருடைய சமூகத்தில் நம் விண்ணப்பத்தை வைக்க வேண்டும். நம்முடைய ஜெபங்களை அவருடைய பாதத்தில் வைக்க வேண்டும். இதோ பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே என்று சொல்லி நம்முடைய ஜெபங்களை நாம் தொடங்குகிறவர்களாய் இருக்க வேண்டும். தேவ ஜனமே, அநேக நேரத்திலே இதோ பரபரப்பாய் ஓடிக்கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையிலே ஜெப நேரத்தை நாம் மறந்து விடுகிறோம். தேவனை முன்வைக்கிற காரியத்தை மறந்து விடுகிறோம். அப்படி அல்ல, அவர் எளியவர்களின் விண்ணப்பத்தை அவர் தள்ளாதிருக்கிறார், கேட்கிற தேவனாய் இருக்கிறார் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறதை பார்க்கிறோம். எனவேதான் நாம் பார்க்கிறோம், நெகேமியா ராஜாவினுடைய அரண்மனையிலே இதோ அவருக்கு பானபத்திரக்காரனாய் இருக்கிற பொழுது அவருக்கு பந்தி பரிமாறுகிறவனாக அவருக்கு ரசத்தை ஊற்றி கொடுக்கிற ஒரு வேலையை செய்கிற பொழுது பாருங்கள், இருதயத்தில் அவன் விண்ணப்பம் பண்ணினான். சாதாரண ஒரு வேலை செய்கிற இதோ அவன் வேலை செய்கிறான் ராஜாங்கத்திலே. ஆனால் அந்த ராஜா நெகேமியாவை பார்த்து கேட்கிறார், துக்கமுகமாய் இருக்கிறது என்ன என்று சொல்லி. எப்படி அவன் துக்கமுகமாய் இருந்ததினால் அல்ல தேவஜனமே, அவன் இருதயத்திலே கர்த்தரை நோக்கி ஜெபித்துக் கொண்டிருந்தான். இதோ எருசலேமின் அலங்கங்கள் இடிந்து கிடக்கிறதே என்று சொல்லி அவன் ஜெபித்துக் கொண்டிருந்ததை நாம் பார்க்கிறோம். ஆம் தேவ ஜனமே, ஏறக்குறைய 84 வயதுள்ள அன்னாள் தேவாலயத்திலே இரவும் பகலும் உபவாசித்து ஜெபித்து துதித்து கொண்டிருந்தாள். தேவனை குறித்து பேசிக் கொண்டிருந்தாள். 84 வயதில் எங்கிருந்து வந்தது வலிமை? தேவ சமூகத்திலிருந்து, தேவனிடத்திலிருந்து வந்தது. ஆம் தேவ ஜனமே, எளியவர்களுடைய ஜெபத்தை அவர் ஒருபோதும் தள்ளுவதில்லை. மார்த்தாள் மரியாள் கண்ணீரின் மூலமாக தங்கள் விண்ணப்பத்தை இதோ ஆண்டவருடைய சமூகத்தில் வைத்த பொழுது 4 நாள் ஆகி இயேசு கிறிஸ்து அந்த பட்டணத்திற்கு வரவில்லையா? ஆம் தேவ ஜனமே, ஆபிரகாமுக்கு 25 வருடம் காத்திருக்க கர்த்தர் பலன் கொடுத்தாரே. அடிக்கடி அவனுக்கு தரிசனமாகி கர்த்தர் பேசினாரே. அவனை தள்ளாத தேவன் எனக்கு ஒரு பிள்ளையை தாரும் என்று சொல்லும் பொழுது நிச்சயம் தருவேன் என்று சொல்லி ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணினாரே. நம்முடைய தேவன் ஜெபத்தை கேட்கிறவர். எனவே உங்கள் விண்ணப்பங்களை, எனக்கு இது இருந்தா நல்லா இருக்கும், இந்த காரியங்கள் அனுகூலமாய் நடந்தால் நல்லா இருக்கும், இப்படியெல்லாம் என் வாழ்க்கை நல்லா இருந்தால் நல்லா இருக்கும், என் பிள்ளைகள், என்னுடைய காரியங்கள் எதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில விண்ணப்பங்களாய் இருக்கிறதோ மனிதர்களிடத்தில் சொல்லாதிருங்கள், உங்களை படைத்தவரிடத்தில் சொல்லுங்கள். நிச்சயம் அவர் ஜெபத்தை கேட்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்கிறவர் என்று சொல்லி நாங்கள் இந்த நாளிலே வாசிக்கிறோம் அப்பா. எங்களுடைய விண்ணப்பங்களை உங்களுடைய சமூகத்திற்கு கொண்டு வருகிறோம். எத்தனையோ நாட்களாக எங்களுடைய இந்த விண்ணப்பங்களுக்கு யார் பதில் தருவார் என்று சொல்லி எங்களுக்குள்ளே நாங்கள் ஏங்கி தவித்து கலங்கின நாட்கள் போதும் ராஜா. தேவ சமூகத்திலே அமர்ந்து ஜெப வேளையிலே இந்த காரிய எங்களுடைய விண்ணப்பங்களை எல்லாம் உங்களுடைய சமூகத்திலே சொல்லி வெற்றிகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு அனுக்கிரகம் கொடுங்க. எங்க வாயை உங்களுடைய சமூகத்தில் திறந்து நாங்கள் ஜெபிக்கிறவர்களா இருக்க எங்களுக்கு கிருபை கொடுங்கன்னு சொல்லி இந்த நாளை தொடங்குகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.